ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இப்போ இந்த பதிவு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு மூன்று கிரக சேர்க்கை. அது நமக்கு எட்டாம் இடமான மீன ராசியில் சூரியன் இருக்கார். அதாவது மார்ச் பதினேழாம் தேதி மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ சூரியன் மீனத்தில் இருப்பார், அதுவும் சனி நட்சத்திரத்தில். அப்போ ஒரு மாதிரி சனியை போல் இந்த மூணு கிரகங்களும் செயல்படும் போது, அதுவும் எட்டாம் இடத்துலேருந்து செயல்படும் போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் பொருந்தும். இப்போ எட்டாம் இடத்துல நம்ம லக்னாதிபதியே போகிறாரு அப்படிங்கும்போது லக்னத்துக்கு அது ஒரு பலம் கம்மி தானே. லக்னம்ங்கிறது என்ன? நல்ல வில்பவருங்க, நல்ல ஆளுமை திறன், நல்ல தெளிவாக சிந்தனை தெளிவாக இருக்கிறது. அப்போ ஒரு ஃப்ரீடமாக ஒரு சுய பலத்தோடு இருக்கிறது எப்படி, ஒரு சுயபலத்தை இழந்து நிற்கிறது எப்படி? அப்போ எட்டாம் இடத்துல போய் அப்படி ஒரு சுயபலத்தை இழந்து நிற்கிற கோலம் வந்து சூரியன் சனி மாதிரியும் வேலை செய்கிறார். சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த ரெண்டு பேருக்கும் ஆகாது. இது கூட புதன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். புதன் நமக்கு யார்? பணம் ஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி. அதே மாதிரி பதினொன்றாம் இடம் நல்ல நண்பர்களாக இருக்கட்டும், நல்ல எதிர்பார்ப்புகளாக இருக்கட்டும், நமக்கு நன்மைகள் வெற்றி அப்படிங்கிறத குறிக்கிறது தான் பதினொன்றாம் இடம். தன லாபம் அப்படிங்கிற ஆதிக்கத்தை செலுத்துகிற புதனும் அங்கே எட்டில் போயிட்டார். அதுக்கப்புறம் சுக்கிரன் மூணாம் வீட்டு அதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். மூணாம் இடங்கிறது என்ன? தைரியம், வீரியம், நமக்கு கம்யூனிகேஷன், ஆவணங்கள், சிறு பிரயாணங்கள். பத்தாம் வீடுங்கிறது என்ன? சொந்த தொழில், கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு, கர்ம காரியங்கள், இதையெல்லாம் சுக்கிரன் குறிக்கிறார். இப்போ இது எல்லாமே எட்டில் போய் லிங்க் ஆகுது, சேர்க்கை பெறுது. இவங்க எல்லாமே ஒன்றுக்கொன்று பரஸ்பர நட்பு இருந்தாலும் கூட சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அப்போ அங்கே வந்து காரக ரீதியாக ரெண்டு கிரகம் மோதிக்குதுன்னு எடுத்துக்கணும். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. சூரியன் நமக்கு நல்லவர் தான், லக்னாதிபதி தான். ஆனால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நமக்கு உறவுகள் ச சம்மந்தப்பட்ட விஷயத்தை, குழந்தைகள் உறவாக இருக்கட்டும், கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், நம்ம கஸ்டமர் உறவாக இருக்கட்டும், பெற்றோர்கள் உறவாக இருக்கட்டும், இதையெல்லாம் குறிக்கிற கிரகம் சுக்கிரன். அதுலேயும் பெண்களுடைய காரகமாக விளங்குபவர். அப்போ இதெல்லாம் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு பாதிப்பு வந்துருமா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. கண்டிப்பாக வராது. ஏன் பாதிப்பு வராது அப்படின்னா, அவர் என்னதான் சனி சாரத்தில் பகை சாரத்தில் இருந்தாலும் கூட, சனி நமக்கு கெட்டவராக இருந்தாலும் கூட, சனி வந்து இப்போ நல்ல ஸ்தானத்தில் இருக்காருங்க. அதனால் எட்டாம் வீட்டுக்கு பலனை தடுக்கிற மாதிரி சனி உட்கார்ந்து இருக்கிறதுனால நமக்கு நன்மைகள் நடக்கும், கெடுதல்கள் தவிர்க்கப்படும். அது வந்து இந்த நாட்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பதினஞ்சு நாட்களுக்கும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ இதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா, உறவுகளுக்கும் நல்லா இருக்குது, கான்ட்ராக்ட் தொழில் பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்குது, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, உதிரி பாகங்கள் தயாரிப்பு மற்றும் நம்ம சர்வீஸ் ஓரியன்டாக செய்யக்கூடிய அத்தனை தொழில்கள், அதை டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஐடியில் வேலை பார்க்குறது, கமிஷன் வகை அனைத்து விஷயத்துக்குமே இது நல்லா இருக்குது. அப்போ இந்த நாட்களில் வந்து நமக்கு எதுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னு கேட்டால், இப்போ வெளிநாடு பிரயாணம் அப்படிங்கிறது தள்ளி போட வேண்டி வரும். இந்த பதினஞ்சு நாட்களில் ஏதோ ஒன்று நாம் நினச்சிருந்தா கூட அது திடீர்னு காலதாமதமாகலாம். இன்வெஸ்ட்மெண்ட் போடலான்னு நினச்சிருப்பீங்க, அது காலதாமதமாகலாம். இப்போ நமக்கு வந்து கொடுத்த பணம் வருமா வராதா அப்படிங்கிற விஷயமும் காலதாமதமாகலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இப்போ மைனஸாக இருக்குது. அதனால் நல்லது நடக்கும், தொழிலுக்கும் சரி உறவுக்கும் சரி நன்மைகள் நடக்கும். அதில் நம்ம ஜனன ஜாதகத்தை நீங்கள் கணித்து பார்த்துக்கணும். பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் பன்னெண்டு பாவத்துக்கும் எந்த கிரகம் நமக்கு பொறுப்பு வகிக்குது. இப்போ சப்போஸ் நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஆறாம் பாவம் அதிகாரியாக யார் இருக்காருன்னு பார்த்துக்கணும். அவரை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வேலைக்கு நல்லது. சொந்த தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா பத்தாம் பாவத்துக்கு உண்டான அதிகாரி யாருன்னு பார்த்துக்கணும், அவரை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அது மாதிரி ரெண்டாம் இடங்கிறது தான் காசு பணம் வர்றதை குறிக்குது. அந்த ரெண்டாம் இட பாவ அதிகாரி யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இதெல்லாம் நம்ம ஜனன ஜாதகத்தில் நம்ம டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து கரெக்டான அயனாம்சம் யூஸ் பண்ணுறோம் நம்ம சாஃப்ட்வேரில். அதை கணிச்சிட்டிங்கன்னா உங்களால் ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும். இந்த நட்சத்திரம் இன்றைக்கி வருது, இன்றைக்கி நமக்கு எதிர்பார்த்து நல்ல பலன் நடக்குங்கிற நம்பிக்கையாக நம்ம செயல்படலாம். அதுபோக நாம் வந்து கொடுப்பினைங்கிற ஒரு விஷயத்தை வச்சுருக்கோம். அதாவது தொழில் பாவம் அப்படின்னா எல்லாருமே லைஃப்பில் ஏதோ ஒரு பணி கர்மாவை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் எந்த ஃபீல்டு நம்மளுக்கு சூட்டபிள்னு தெரியாமையே பண்ணி அதில் கஷ்ட நஷ்டத்தை அனுபவிக்கிறத தவிர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் பார்க்கும்போது தவிர்த்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மெத்தடாக இருக்கும். அதாவது இப்போ கமிஷன் வகையில் தொழில், கான்ட்ராக்ட் தொழில், இதுக்கு ஒரு பாவம். கம்யூனிகேஷன், ஐடி லைன், கமிஷன் வகை, இதுக்கு ஒரு பாகம். உற்பத்தி சார்ந்த தொழில்கள், இதுக்கு ஒரு பாவம். மருத்துவம் சார்ந்த தொழில்கள், உடை தயாரிப்பு, உணவு தயாரிப்பு, இதுக்கு ஒரு பாவம். இப்படியெல்லாம் அந்த பாவத்தை இந்த நமக்கு நடக்கிற திசை சுட்டி காட்டும். அப்படி சுட்டி காட்டின பிறகு தான் நமக்கு அந்த பலன்களில் ஓ இந்த மாதிரி தான் நமக்கு இயற்கை இருக்குது, விதி வகுத்துருக்குது, ஆனால் நம்ம மாற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அதை மாற்றிக்கலாங்கிற எண்ணம் தோணும். ஸோ அந்த வகையில் நீங்கள் அப்ரோச் பண்ணி இதை தெரிஞ்சுக்கும் போது எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது உறவுக்கும் நல்லா இருக்காது, தொழிலுக்கும் நல்லா இருக்காது. ரெண்டையுமே கெடுக்கக்கூடிய விஷயம் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம். கஷ்ட நஷ்டம், செலவு, விரயம், உடம்பு பாதிக்கிறது, உறுப்புகள் வந்து துண்டிக்கப்படுவது, இப்படி பல பிரச்சனை இருக்குது எட்டு பன்னெண்டில். அந்த எட்டு பன்னெண்டில் இந்த நான் சொல்கிற இந்த மூணு கிரகங்கள் இருந்துச்சுன்னு வைங்க, ஏதோ ஒரு கிரகம் இருந்தாலும் அது சார்ந்த தீமைகள் நமக்கு லிங்க் ஆகும்னு வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் வந்து எட்டு பன்னெண்டுன்னு வைங்க நம்மளுக்கு. இப்போ ஆண்களாக இருந்தால் பெண்களால் பிரச்சனை வரும். இப்போ இதே பெண்கள் ஜாதகம் சிம்ம லக்னத்துக்கு சுக்கிரனால் இருந்துன்னு வைங்க, ஏதாவது ஒரு ஆடை ஆபரணங்கள், டிசைனிங்கு, ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல் அல்லது கேளிக்கை, சினிமா, இந்த மாதிரி துறை, கலைத்துறை சார்ந்தோ அல்லது நமக்கு விருப்பம் இல்லாமல் யாராவது ஒருத்தர் இந்த விதத்தில் நம்மளை இழுத்துட்டு போய் கூட சிக்க வச்சுருவாங்க. அதனால் சுக்கிரன் கெட்டவரா, சூரியன் கெட்டவரா, புதன் கெட்டவரா, யார் கெட்டவருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கெ கெட்டவர் மூலம் நமக்கு பிரச்சனை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். நான் ஜென்ரலாக சொல்லும்போது சனி காப்பாற்றுறாருன்னு சொல்லிட்டேன். ஆனால் எல்லாருக்கும் அது காப்பாற்றப்படுதுன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த எட்டு பன்னெண்டு நாம் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்திக்கிட்டு அது சார்ந்த நிகழ்வுகளை நம்ம ஈடுபடாமல் இருந்துக்கிறதுக்கு தான் அதை தெரிஞ்சுக்கிறது. அந்த மாதிரி இப்போ சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா நம்ம வீண் ஆடம்பரத்துக்கு போக போகக்கூடாது. புதன் கெட்டு போச்சு அப்படின்னா ட்ரேடிங் லைனுக்கு அந்த டைமுக்கு மட்டும் அவாய்டு பண்ணிக்கணும். இது மாதிரி அந்த பிரச்சனை சார்ந்த அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் அது கெடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை நாமே காப்பாற்றிக்கலான்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.